Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
எல்லாருக்கும் வணக்கம். IRCTC online புக்கிங்ல சில முக்கியமான ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த ரூல்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போல. ஏன்னா நம்ம IRCTCயில் நம்ம ஒரு ட்ரெயினை புக் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு புக் பண்ணுவீங்க, உங்கள் குடும்பத்துக்கு புக் பண்ணுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் அல்லாமல் நீங்கள் புக் பண்ணுவீங்களே சில பேருக்கு, அப்படி புக் பண்ணால் அதுலேயும் சில ப்ராப்ளம் வருது. அதை பற்றியான ரூல்ஸை IRCTC வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா முழுக்க தினமும் ஆயிரக்கணக்கான ரயில்கள் போகுது. இந்த ரயில்களில் இருக்கிற லட்சக்கணக்கான டிக்கெட்ஸை முன்பதிவு செஞ்சு IRCTC இணையதளம் உருவாக்கப்பட்டு அது செயல்பாட்டில் இருக்கு. நீங்க எந்த பிளாட்ஃபார்ம்ல ஆன்லைன்ல புக் பண்ணாலும் சரி, அது IRCTC வழியாக தான் உங்களுக்கு புக்கிங் செய்யப்படும். ஏன்னா அது மாதிரி தான் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமாக புக் பண்ணாலும் சரி, இல்லை செகண்ட் பார்ட்டி மூலமாக புக் பண்ணாலும் சரி, நார்மலாக நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டியான IRCTCயில் புக் பண்ணாலும் சரி, எது எப்படியோ அது IRCTC உடைய டேட்டாக்குள்ளே தான் வரும். அதன்படி இந்திய ரயில்வே சட்டம் 143 கீழே ரயில்வே நிர்வாகம் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்ஸ் மட்டுமே மூன்றாம் நபர்களுக்கான டிக்கெட்ஸை முன்பதிவு செஞ்சு வழங்கலாம் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன்படி இனி தனிநபர்கள் யாருமே தேர்ட் பார்ட்டிக்காக டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யக்கூடாதுன்ற விதிமுறையும் அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ IRCTC உடைய ஏஜென்ட்ஸ் மட்டுமே, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட IRCTC agents மட்டுமே மூன்றாம் நபருக்கான டிக்கெட்ஸை புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஒரு டிக்கெட்டை புக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம், உங்க குழந்தைகளுக்கு பண்ணிக்கலாம், உங்க குடும்பத்தாருக்கு பண்ணிக்கலாம், ரத்த சொந்தங்களுக்கு பண்ணிக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணிக்கலாம். ஆனா லாப நோக்கத்தோடையோ இல்ல பணம் வாங்கிட்டு நீங்க தேர்ட் பார்ட்டிக்கு புக் பண்ணீங்கன்னா அங்கதான் பிரச்சனை வரும். ஸோ அதையும் மீறி கமிஷன் அடிப்படையிலையோ இல்லைனா வேற ஏதாவது லாப அடிப்படையிலையோ உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து, அதாவது பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து வேற யாருக்காவது டிக்கெட்ஸ் புக் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு தேர்ட் பர்சனுக்கு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்டனை விதிக்கப்படும். ஸோ அந்த தண்டனை அப்படின்றது 3 ஆண்டு சிறை அல்லது 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தனிநபர் டிக்கெட் புக்கிங்ல பலவிதமான கட்டுப்பாடுகளையும் ரயில்வே நிர்வாகம் ஏற்கனவே முன் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க தனிநபராக புக் பண்ணும்போது ஆதார் சரிபார்க்கப்பட்ட பயணி அப்படின்னா ஒரு மாசத்துக்கு 24 டிக்கெட்ஸை புக் பண்ணிக்கலாம். ஆதார் சரி பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு 12 டிக்கெட்ஸ் உங்க அக்கௌண்ட்ல இருந்து புக் பண்ணிக்கலாம். இந்தியாவில் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு IRCTC account இருக்குல்ல, அந்த தனிநபர் அக்கௌண்ட் மூலமா மற்றவங்களுக்கு புக் பண்றாங்க. அது செய்யறது சட்டவிரோதமானது அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்காக பல கட்டுப்பாடுகளை இதுக்கு முன்னாடியே விதிச்சிருந்தாங்க. ஆனா தண்டனை பத்தியான விவரம் எதுவுமே சொல்லாம இருந்தாங்க. இப்படி இருக்க தண்டனை பத்தியான விவரங்களையும் ரயில்வே நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்க தனிநபர் ஐடியில இருந்து மூன்றாம் நபருக்கு டிக்கெட்ஸை புக் செஞ்சு கொடுக்கிற விவரத்தை ரயில்வே நிர்வாகம் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களுடைய ஐடி முடக்கப்படும் அப்படின்னு ரயில்வே நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. இதனால எதிர்காலத்துல உங்க ஐடியில இருந்து டிக்கெட் புக் செய்ய முடியாத சூழல் ஏற்படலாம்.
சரி, ஒருவேளை உங்களுடைய ஐடி மூலமா உங்களால டிக்கெட் புக் செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா தெரியலன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க ட்ரெயின்லேயே டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ நீங்க என்ன செய்யணும்னா சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அந்த தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க டிக்கெட் புக் செய்ய சொல்லலாம். ஆனா அவங்க IRCTCயின் கீழ் வர்றவங்களா இருக்கணும். அதாவது அந்த IRCTCயின் கீழே அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டா இருக்கணும். அவங்களால இந்த டிக்கெட்டை புக் செய்ய முடியும். அது சட்டவிரோதம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் ஏற்கனவே ரயில்வே நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஆனா ப்ராப்பரான தண்டனை விவரங்களோட இப்போதான் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து ஃபேமிலிக்கோ புக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டின்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நீங்க புக் பண்ணாதீங்க. அது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா தேவையில்லாம ஐடி முடக்கப்படலாம் வாய்ப்பு இருக்கு. உங்களால் புக் செய்ய முடியலன்னா நீங்கள் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட போயிட்டு IRCTCயில் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் IRCTC online புக்கிங்கில் வெளியிட்டு சில முக்கியமான ரூல்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, வேற என்னென்ன ரூல்ஸ்லாம் மாறலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.